Teacher Recruitment Board TRBயை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ரீசெண்டாக உள்ள அப்டேட் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வரிசையாக சொல்லிக்கிட்டே வந்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 2025க்கான ஆனுவல் பிளானர். ஸோ 2019, 20, 21, 22, 23, 24 இந்த காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா டிஆர்பி ஆனுவல் பிளானர்னு ஒன்று கொடுப்பாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த ஆனுவல் பிளானர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான மெயின் ரீசனே எதுக்குன்னா, இதுக்கு இனி வரும் காலகட்டங்களில் எவ்வளோ ஸ்பீடாக வந்து ஒரு ப்ரிப்பரேஷனையோ இல்லை ஒரு எக்ஸாமையோ எப்படி வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பொட்டன்ஷியலாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டீச்சர் ரெக்ரூட்மெண்ட்டோட ஆனுவல் பிளானர் 2025க்கு ஆண்டுக்கான ஆனுவல் பிளானர் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஏற்கனவே வந்து 2024, 25 இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா 23, 22 காலகட்டத்தில் உள்ள ஆனுவல் பிளானருக்கான வீடியோலாம் நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். ஸோ அப்போ நடந்த விஷயங்கள் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஆனுவல் பிளானரில் கொடுத்தது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு டென்டேட்டிவ் அப்படிங்கிற ஒரு அது உத்தேசமானது அப்படின்னு. ஆனால் மேக்ஸிமம் அதில் பார்த்திங்கன்னா ஒரு 60லேருந்து 75% வந்து கம்ப்ளீட்டாக அதை சில சமயம் நடத்தியும் காட்டியிருக்காங்க. ஸோ அந்த கோவிட்-19லாம் வந்தப்போ பார்த்திங்கன்னா அப்போ அதனால் அதை வந்து கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்லணும். 2023, 24 காலகட்டத்திலலாம் சொன்னாங்க. அதுக்கான போதிய கால இடைவேளையில் அவங்க சொல்லியிருக்கிற எக்ஸாமில் ஒரு 6லேருந்து 7 எக்ஸாம் சொல்லியிருக்காங்கன்னா அதில் ஒரு 2 எக்ஸாம் 3 எக்ஸாம் தான் நடத்த முடியுமான்னு சொல்லுச்சு. முன்னாடியும் பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக கொடுக்குறதுக்குன்னா ஆஸ்பிரண்ட் யார் யாரெல்லாம் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வருஷத்துக்கான ஆனுவல் பிளானர் 2025க்கானதுல வந்து பார்த்திங்கன்னா முதல் இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா name of the post recruitment அப்படிங்கிறத பொறுத்தளவு செட். இது வந்து ஏற்கனவே மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் ஏற்கனவே நோட்டிஃபை பயிற்சின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா இதுக்கு வேகன்சிஸ் எல்லாம் கிடையாது. ஸோ ஆக்சுவலாக இது வந்து ஒரு தகுதி தேர்வு தான். ஸோ இதுக்கான எக்ஸாம் வந்து டென்டேட்டிவாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து எக்ஸாம் வந்து மார்ச்சில் நடந்து முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே இது நடைபெற்றதுனால இது வந்து நடந்து கடந்த வருடத்தில் இது வந்து ஆனுவல் பிளானரில் இது வந்து லிஸ்ட்லேயே கிடையாது. ஆனால் இந்த வருஷம் வந்து அதை ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி டிஆர்பி இதை ஹேண்டில் பண்ணதுனால இதை நெக்ஸ்ட் நம்பர் 1ல் வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா associate professor, assistant professor, physical education in Anna University. So இது வந்து ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து நோட்டிஃபிகேஷன் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. இதுவும் யூனிவர்சிட்டியில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து தான் மொத்தம் 232 போஸ்ட். இதுக்கான எக்ஸாம் ஏப்ரல் மாதம் நடைபெற இருக்கிறது. அடுத்த மாதம் வந்து இதுக்கான எக்ஸாம் கண்டிப்பாக நடக்கும். Associate professor law, assistant professor law and assistant professor pre law. So இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஜனவரி மாதமே வந்து டிஆர்பி அனௌன்ஸ் பண்ணிடுச்சு. 132 வேகன்சி சட்டக்கல்லூரிகளில் உள்ள வேகன்சியை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கான எக்ஸாம் வந்து மே மாதம் நடக்கும். அதுக்கான அப்டேட் நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா assistant professor in arts and science college. இது ஏற்கனவே வந்து ஆல்ரெடி நோட்டிஃபை பண்ணியாச்சு. ஸோ இன்றோட பார்த்திங்கன்னா கால்ஃபர் பண்ணி, அதாவது ஆர்ட்ஸ் டிஆர்பியை வந்து கால்ஃபர் பண்ணி சரியாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கான அப்டேட் இப்போ கொடுத்துருக்காங்க. இதுக்கான எக்ஸாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் இதுக்கான எக்ஸாம் டென்டேட்டிவாக நடைபெறும் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே 4000 வேக்கன்சிக்காக நான் நோட்டிஃபிகேஷனை ஏற்கனவே இவங்க அனௌன்ஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. அடுத்தது CMRF, Chief Minister Research Fellowship, முதலமைச்சரின் ரிசர்ச் ஆய்வு மாணவர்களுக்காக ஆராய்ச்சியை மேம்படுத்தும் விதமாக ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெலோஷிப்னு சொல்லிட்டு அவங்களுக்கான கல்வி உதவித்தொகை மூலமாக ஒரு எக்ஸாம் நடத்துவாங்க. அது ஜூன் மாதம் இந்த வருஷம் நடக்க இருக்கிறது. அது வந்து 180 ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இதை வந்து கொடுத்துருவாங்க. செப்டம்பர் மாதம் இதுக்கான எக்ஸாம் நடக்கும். அப்புறம் பிஜி போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட், பிஜிடிஆர்பின்னு சொல்லுவாங்க. அது பிஜிடிஆர்பி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இதற்கான நோட்டிஃபிகேஷன் வரும். மொத்த வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக 1915 அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கான எக்ஸாம் நவம்பர் மாதம் நடைபெறும் அப்படிங்கிறத வந்து முக்கியமான அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. பிடி அசிஸ்டன்ட்ஸ் அண்டு பிஆர்டி இவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் செப்டம்பர் மாதம் வரும். 1205 போஸ்ட் அப்படிங்கிறது கால்ஃபர் பண்ணி வச்சுருக்காங்க. டிசம்பர் மாதம் இவங்களுக்கான எக்ஸாம் நடைபெறும் அப்படிங்கிறத வந்து பிடி டீச்சருக்கான எக்ஸாமுக்குன்னு சொல்லிட்டு இதை மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. டிஆர்பி சொல்லியிருக்கிற லிஸ்ட்டில் இந்த வருடத்துக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் பிஇஓ, இது வந்து நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஆரம்பிக்கும். 51 வேகன்சிஸ் வந்து அதுக்கு ஃபில்லப் பண்ண போகிறாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்ச் 2026 அப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான எக்ஸாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Associate professor, assistant professor, university colleges in Tamil Nadu. So இது வந்து யூனிவர்சிட்டிஸ் மேக்ஸிமம் வந்து யூனிவர்சிட்டிஸில் இனிமேல் வந்து recruitment assistant professor, associate professor இன்னும் யூனிவர்சிட்டியில் இனிமேல் தமிழ்நாட்டில் எங்கே யூனிவர்சிட்டி இருந்தாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் ஆஸ் பர் அதுக்கான எக்ஸாமுக்கு ஆரம்பித்ததுலேருந்து எல்லாத்தையுமே வந்து ப்ராசஸ் டிஆர்பி மூலமாக தான் இன்னும் நடைபெறும். இதை பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் இதை டேரெக்டாக கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஆஸ் பர் ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி வந்து டிஆர்பியோட ஆனுவல் பிளானருங்கிறது ஒரு உத்தேசமான ஒரு காலகட்டத்திற்காக சொல்லப்படுகிறது. இது வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஒரு இந்த தேதியில் டென்டேட்டிவாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு உத்தேச டயத்தையும், அதே மாதிரி இனி வரும் காலகட்டங்களில் எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இல்லை படிக்கிறவங்களுக்கான ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டின்னே இதை நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக ஏற்கனவே நீங்கள் ஏர்லியராக நீங்கள் பார்த்த நிறையா ரெக்ரூட்மெண்ட் பேசிஸில் இதுவாக இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ரெகுலராக வந்து நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோவை நம்ம போட்டுட்ருக்கோம். இது இல்லாமல் கடந்த வருடத்திற்கான 2024, 23 இந்த காலகட்டத்தில் நடந்த ரெக்ரூட்மெண்ட் பொறுத்தளவு, டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் டிஆர்பியை பொறுத்தளவு எக்ஸாம் என்ன நடந்துச்சு, அந்த எக்ஸாம்ஸில் நம்ம என்னென்னலாம் ஃபாலோ பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறதையும் இதில் நம்ம ஏற்கனவே சொல்லி வச்சுருக்கோம். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டாக நம்ம பார்த்துக்கலாம். ஸோ எக்ஸாம் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் லெவலில் ஸ்பீடாக பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் வந்து இது ஒரு முக்கியமான அப்டேட் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அண்ட் மோரோவர் that ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த ப்ரிப்பரேஷனை விட்டுறாதீங்க. அதே சமயத்தில் வந்து உங்களோட மேக்ஸிமம் ப்ரிப்பரேஷனை இதில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இனிமேல் வந்து யூனிவர்சிட்டி மொத்தம் இதுக்கான வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா 7535 வேகன்சிக்கு இந்த வருடத்துக்காக சொல்லியிருக்கு. இதில் அதிகபட்ச வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா assistant professor arts and science காலேஜுக்காக மொத்தம் 4000. இந்த 4000 போக மீதியும் பார்த்தீங்கன்னா 3535 வேகன்சி இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக அதிகபட்சமான வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பின்னு சொல்லப்படுகிற போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட் வந்து 1915 பேர் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது அதிகபட்ச வேகன்சினா பிடி டீச்சர்ஸ்க்கான 1205. ஸோ இதெல்லாமே டெம்பரரி பேசிஸில் டென்டேட்டிவ் கீயாக உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் யார் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, உங்களோட அவைல் பண்ணுறவங்க, அந்த ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலில் ரெகுலராக இது மாதிரி இப்போ தான் இந்த நோட்டிஃபிகேஷனே வந்து இப்போ தான் டென்டேட்டிவ் அப்டேட் உடனே கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம டேரெக்டாகவே இப்போ ஷேர் பண்ணி வச்சுருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது ரிலேட்டடாக இதுக்கு முன்னாடி இல்லை கவர்மெண்ட் ஜிஓஸாக இருக்கட்டும், வேறு என்ன அப்டேட் நம்ம என்னென்ன கொடுத்தோமோ இதெல்லாமே ரிலேட்டடாக இதோட பாசிங் ஃபர்தராக நம்ம ரெகுலராக இதையே ஃபாலோ பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் ரிலேட்டடாக சில வீடியோஸ் நம்ம ரெகுலராக போகிறோம். அது இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் டேக் பண்ணி போடுறேன். அதையும் நீங்கள் டேரெக்டாக பாருங்கள். அட் the same time இனி வரும் காலகட்டத்தில் உங்களோட ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும், நீங்கள் எந்த மாதிரியான அப்டேஷன் கொடுக்குறீங்களா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களோட ரெகுலர் காம்போ ப்ரிப்பரேஷனாகவே இருக்க வச்சுக்கோங்க. இது எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இனி வரும் காலகட்டத்தில் எக்ஸாம்ங்கிறது ஒரு மேண்டேட்ரி ஃபீல்டாக மாறப்போகுது. அதனால் வந்து இனிமேல் இப்போ யூனிவர்சிட்டிஸ்க்கு கூட இனிமேல் ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது ஒரு காமன் ஃபேக்டராக இருக்கும். அதனால் இனிமேல் எல்லாமே டிஆர்பி நடத்துகிறங்கிறதுனால அதுக்கான அப்டேட்டையும் இனிமேல் சிலபஸ் ரிலேட்டடாக இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம போடுறோம். இது நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. உங்கள் சப்போர்ட் மூலமாக தான் நீங்கள் ரெகுலராக இது மாதிரி நீங்கள் வியூ காமிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது இல்லாமல் இதோட ஃபர்தர் வீடியோ எக்ஸ்பிளைனர் வீடியோ தனியாகவும் நாங்கள் போடுறோம். அதுவும் இல்லாமல் இங்கிலீஷை எக்ஸ்க்ளூசிவாக நம்ம ரெகுலராக நான் அதுக்கான கான்செப்ட்டு, டேர்ம்ஸு, அந்த எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறதையும் நம்ம ரெகுலராக சொல்கிறோம். Thank you so much for வாட்சிங் this video. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.